ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீட்டிலே கடவுள் சிலைகளை வைத்து வழிபடலாமா அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்க்க போறோம். கடவுள் சிலை அப்படின்னு சொன்னா அதனுடைய மூலப்பொருள் என்னங்கிறத பார்க்கணும். மரத்தாலான சிற்பங்கள் அப்படிங்கிறது இருக்கு. உடன் அப்படியே மரத்துல செஞ்சு வச்சிருக்கோம் இல்லையா, உட்ல, அந்த மாதிரி மரத்தாலான சிற்பங்களுக்குன்னு ஒரு விதிங்கிறது உண்டு. உலோகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, உலோகத்துல வந்து பித்தளை அப்படிலாம் வச்சுக்கிறோம், அந்த மாதிரி வச்சுக்க கூடாது. பஞ்சலோகம் அப்படின்னு சொல்றா. பஞ்சலோகம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட விகிதாச்சாரத்திலே கலக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த பஞ்சலோக சிலையை வச்சுக்கலாமா அல்லது வெள்ளியிலே வச்சுக்கலாமா தங்கத்தில் வச்சுக்கலாமா, இப்படிலாம் நிறைய உலோகத்தின் அடிப்படையிலே அதற்கு பார்க்க வேண்டியதுங்கிறது ஒரு விதிமுறைங்கிறது உண்டு. அது போக கல் சிலை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, கருங்கல் சிலைகளை வைத்துக் கொள்ளலாமா, இப்படி நம்ம மூணையும் பிரிச்சே பார்த்துடலாம். மரத்தாலான சிற்பங்கள் அப்படிங்கிறது நீங்க தாராளமாக ஆற்றுல வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், நம்ம ஹாலில் பிரம்மாண்டமாக கொண்டு வந்து வச்சுருப்போம், அதெல்லாமே தாராளமாக நீங்கள் வச்சுக்கலாம். அதற்கு எதுவும் விதிமுறையோ அல்லது கணக்கோ எதுவும் கிடையாது. அந்த சிற்ப சாஸ்திரத்தின்படி ஒரு சிற்ப சாஸ்திரம்ங்கிறது இருக்கும் இல்லையா, இப்படித்தான் இந்த உருவ அமைப்புங்கிறது இருக்கணும் அப்படின்ற அந்த விதிமுறைப்படி அமைக்கப்பட்டிருந்தால் மரத்தாலான சிற்பங்களுக்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. அதே மாதிரி கல் சிலை அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த கற்சிலைகளாகட்டும் அல்லது இந்த பஞ்சலோகத்திலே செய்யப்படுகின்ற சிலைகளாகட்டும் இதற்கு என்று தனியாக விதிமுறை என்பது உண்டு. பெரும்பாலும் கற்சிலைகளை வீட்டிலே வைத்து கொள்வது இல்லை. ஏன்னு சொன்னா கற்சிலைகள் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து அஷ்டபந்தனம் அப்படிங்கிறத சாத்தி இருக்கணும், அதற்கு ஒரு ஆதார பீட்டம் என்பது இருக்க வேண்டும், அஷ்டபந்தனம் என்பதை சாற்றி இருக்க வேண்டும். அந்த அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் சொல்றோம் இல்லையா, இது வந்து முழுக்க முழுக்க ஆகம விதிகளின் அடிப்படையிலே ஏற்படுத்தப்பட்ட ஒரு விஷயம். இந்த ஆகம விதிகள் ஆலயத்திற்கு மட்டும்தான் பொருந்தும். கற்சிலைகளையும் நாம் வீட்டிலே வைத்து கொள்ள கூடாது. அதே நேரத்திலே அது சிலையாக இல்லாமல் சின்ன சின்ன கல்லுன்னு சொல்றோம் இல்லையா, இந்த கல் அப்படிங்கிறத சால கிராமம் அப்படின்னு சொல்லுவா. நேபாளத்திலே இந்த கண்டகி நதியிலிருந்து நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் சொன்னா அதனை தாராளமாக நீங்கள் வீட்டிலே வைத்து வழிபடலாம். அதற்கு எந்த விதமான தோஷமும் கிடையாது. அதற்கு பிரதிஷ்டாபன விதி என்பது கிடையாது. கல்லிலே உளி வைத்து செதுக்குகிறார்கள் என்று சொன்னால் அதற்குத்தான் இந்த ஆகம விதிமுறைகள் பொருந்தும். ஆக ஆகம விதியின்படி பிரதிஷ்டை செய்யப்பட வேண்டும் என்பதால் அந்த கற்சிலைகள் என்பது ஆலயத்திற்குத்தான் பொருந்தும், வீட்டிலே வைத்து கொள்ள கூடாது. சரி, பஞ்சலோக சிலையெல்லாம் இருக்கு இல்லையா, இதை நான் வச்சுக்கலாமா சார்னு சொன்னால் தாராளமாக வைத்து கொள்ளலாம்.
ஆனால் அதற்கு என்று மடி, ஆச்சாரம், அனுஷ்டானம் அத்தனையும் உண்டு. இப்படித்தான் பூஜிக்க வேண்டும் என்ற விதிமுறையின்படி பூஜித்து வர வேண்டும். நித்தியம் அதுக்கு அபிஷேகம், அலங்காரம், அதே மாதிரி நெய்வேத்தியம் அத்தனையும் செய்ய வேண்டும். இதற்கு சார் எனக்கு அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், ஆனால் நான் ஒரு விக்கிரகத்தை வச்சுட்டு வழிபடணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு ஒரு விதி சொல்லுங்கோ, என்னாலாம் டெய்லி மடி ஆச்சாரத்தோடலாம் இருக்க முடியாது, நித்தியம் தலைக்கெல்லாம் ஸ்நானம் பண்ண முடியாது அப்படின்னு நினச்சா அதற்கு எப்படி சொல்கிறது நம்முடைய சாஸ்திரம் சொன்னால் அங்குஷ்ட மாத்திரம்னு சொல்கிறா. அங்குஷ்ட மாத்திரம் சொன்னால், அங்குஷ்டம் சொன்னால் கட்டை விரல். நம்முடைய இந்த கட்டை விரல் எவன் எஜமானனோ அந்த வீட்டு எஜமானனுடைய அந்த கட்டை விரல் சைஸுக்கு மட்டும்தான் அந்த விக்கிரகத்தை வச்சுக்கணும்னு சொல்றா. கட்டை விரல் சைஸை விட கொஞ்சம் பெருசா நம்ம விக்கிரகத்தை வச்சுட்டோம்னாலே அதற்கு ஆச்சார அனுஷ்டானங்கள் அத்தனையும் தேவை. அதன்படிதான் அதனை பூஜித்து வர வேண்டும். அதற்கு நித்திய அபிஷேக அலங்காரங்களை செய்து வர வேண்டும். அதற்குரிய நைவேத்தியங்களை செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்யாத பட்சத்தில் நிச்சயமாக நாம் பாதிப்பிற்கு உள்ளாகி விடுவோம். இதனையும் நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். ஆசைப்பட்டு நான் பெருசாக ஒரு விக்கிரகத்தை கொண்டு வந்து வாங்கி வச்சுக்கிறேன், எனக்கு அம்பாள் தான் எனக்கு இஷ்ட தெய்வம், நான் அம்பாளை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன், நான் ஆர்டர் பண்ணி பெருசாக பஞ்சலோகத்தை வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன்னு சொன்னால் அதற்குரிய விதிமுறைகளின்படிதான் பூஜை செய்து வர வேண்டும். அதற்குரிய ஆகாரத்தை நாம் நித்தியமும் தர வேண்டும். அதே மாதிரி மந்த்லி ஒன்ஸ் அந்த தேவதைக்குரிய ஹோமங்களை செய்து அதற்கு அபிஷேகத்தினை செய்து வர வேண்டும். இப்படிலாம் நிறைய ரூல்லாம் இருக்குது. இந்த மாதிரிலாம் இல்லாமல் நான் சாமானிய மனிதன், நான் ஒரு சாதாரண மனிதன், நான் எப்படி விக்கிரகத்தை வைத்துக் கொள்ளணும்னு சொன்னால் இந்த அங்குஷ்ட மாத்திரம் சொல்கிறோம் இல்லையா, இந்த கட்டவிரல் சைஸுக்கு மட்டும் அதற்குள்ளாக அடங்குகின்ற அளவிலே இந்த காசிக்கு போனால் அன்னபூர்ணி விக்கிரகம்னா வாங்கிட்டு வந்துருவா, சின்ன சின்னதாக தான் இருக்கும் அந்த அன்னபூர்ணிலாம் பார்த்தேன்னா. அதையே பெருசாக ஆசைப்பட்டு ரொம்ப பெருசாக அன்னபூர்ணியை வாங்கிட்டு வந்து வச்சுக்கப்படாது. அழகாக சின்னதாக ஒரு அன்னபூர்ணியை வாங்கிட்டு வந்து அதனை ஒரு அரிசியிலே, ஒரு அரிசி பாத்திரத்திலே நம்ம வச்சுட்டோம்னா நமக்கு நிச்சயமாக நற்பலன்கள் என்பது கிடைக்கும். விக்கிரகங்களை வைத்து வழிபடுவதை விட நம்முடைய மனதிலே அந்த தெய்வத்தினுடைய உருவத்தை கொண்டு வந்து வைத்து, விநாயக பெருமான் அப்படின்னு சொன்னா நம்முடைய மனதிற்குள்ளே விநாயக பெருமானை தியானித்து பூஜை செய்ய வேண்டும். அதே மாதிரி பெருமாள் அப்படின்னு சொன்னா பெருமாளினுடைய திருவுருவத்தை அப்படி கண்ணை மூடி பார்த்தாலே நமக்கு அப்படியே கண்ணு முன்னாடி பெருமாள் வந்து நின்னுடணும் இல்லையா? அப்படி நாம் வழிபடும் பொழுது நமக்கு நிச்சயமாக நற்பலன்கள் என்பது கிடைக்கும். அதனை தனியாக நம்ம ஒரு உருவத்தை வச்சு தான் நம்ம வழிபடணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அப்படி ஆசைப்பட்டா கூட அதற்கான விதிமுறையின்படிதான் நாம் செயல்பட வேண்டும். ரொம்ப பெருசா ஒரு விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்காமே சின்னதா அழகா நம்ம கையளவு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை தான் இந்த அழகா சொல்றா கட்டை விரல் சைஸுக்குன்னு சொல்லி. அதற்குள்ளாக ஒரு விக்கிரகத்தை வாங்கிட்டு வந்து வச்சு நீங்கள் தாராளமாக வீட்டிலே வைத்து பூஜை செய்யலாம். ரொம்ப பெருசு பெருசா பிரம்மாண்டமா வைக்கணும்னு சொல்லி ஆசைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
மூர்த்தி சிறியதாக இருந்தாலும் கண்டிப்பாக அதனுடைய கீர்த்தி என்பது பெரியதாகத்தான் இருக்கும். இந்த உண்மையை புரிந்து கொண்டு நாம் நித்தியம் பூஜை செய்து வந்தோமேயானாலே இறைவனுடைய அருள் என்பது நமக்கு பரிபூரணமாக நிறைந்திருக்கும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.